எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
ஓகே, இங்கே உட்காந்துக்கிறீங்க.
ஒரு அழகிய மாலை, கவிமாலை. நாங்கள் கனவு கண்டு கொண்டிருந்த ஒரு மாலை நமக்கு வாய்த்திருக்கிறது சலோ அவர்களால். நீங்கள் சலேத் என்று அழைப்பீர்கள், நான் சலோ என்று அழைப்பேன். எங்கள் திண்டுக்கல்லில் அவர் சலோ, திருச்சியிலே சலேத்தாக இருக்கிறார். உண்மையிலேயே திருச்சி கொடுத்து வைத்திருக்கிறது, எங்களிடங்கள் பொறுத்துக் கொண்டிருக்கிறது சலோ அவர்களை. இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நாம் இன்றைக்கு காண்பது என்பது அரிதினும் அரிது. உண்மையிலேயே தமிழ் வாழ்கிறது என்றால் அது இவர் போன்ற சிலரால் மட்டும்தான். நல்ல கைதட்டலாம். தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான மனிதர் என் நண்பர் சலோ அவர்கள். அது மட்டுமல்ல, வெறும் தமிழுக்காக மட்டுமா அவருக்கு பாராட்டு என்றால் அதைவிட சிறந்த மனிதநேயம் அவரிடம் மண்டி கிடக்கிறது என்பதுதான் உண்மை. நான் வரும்போது தம்பியிடம் பேசிக் கொண்டு வந்தேன். அப்போது நான் சொன்னேன் அவரை பற்றிய சில செய்திகளை. அந்த அளவிற்கு ஒரு மனிதனை இந்த உலகம் பார்க்குமா என்றால் நிச்சயம் பார்க்காது. நம்ம சகோதரி மெர்சி அவர்களும் கொடுத்து வைத்தவர் இப்படிப்பட்ட ஒரு கணவரை பெறுவதற்கு. குழந்தை ஆன்ஸ்டினும் அப்படித்தான். ஒரு தகப்பன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது புகழ்ச்சி அல்ல, அவருடைய இயல்பு நவிற்சி. இது புகழ்ச்சி என்றால் இன்னும் நிறைய புகழ்வேன் நான். ஆனால் இது இயல்பு நவிற்சியாக மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சக மனிதன் எந்த ஒரு காலத்திலும் சோர்ந்துவிடக்கூடாது, துன்பப்படக்கூடாது என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தக்கூடியவர் சலோ அவர்கள். கனவுகள் பல. திருச்சிக்கு வந்தபின் அவருடைய கனவுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நனவாகிக் கொண்டே வருகின்றன. உண்மையிலேயே அந்த இறைவனுக்கு நன்றி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கனவுகள் எல்லாம் நாங்கள் என்னோடு அவர் கலந்து ஆலோசித்து கலந்து ஆலோசித்து பல காலம் திட்டமிட்ட கனவுகள் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட கனவுகள் இன்றைக்கு நினைவுகளாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த இனிய வேளையிலே ஒரு அற்புதமான கவியரங்கத்தை நாங்கள் திண்டுக்கல்லில் நூலகத்தில் நடத்தினோம். யாமறிந்த கவிஞரிலே, யாமறிந்த புலவரிலே என்னும் பெயரிலே. அந்த கவியரங்கில் அற்புதமான கவிதை வாசித்தார். நான் கவிதைக்குள் போகும் முன் அந்த கவிதையை வாசிக்குமாறு அன்பு நண்பர் பேராசிரியர் முனைவர் சலோ அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
யாமறிந்த புலவரிலே கவிக்கோ போல். விதவிதமாய் வேஷம் கட்டும் விந்தையான வேட போட்டி என்றால் விருப்பம் அதிகமாம் நம் தமிழ் அன்னைக்கு. காரணம் என்ன என அவளை கேட்டால், விதவிதமாய் வேஷம் கட்டலாம், அந்த வேஷம் வழி தமிழ் நேசம் காட்டலாம் என்பாள். தமிழ் மாமுனிவர் வேடமிட்டு பார்க்க நினைத்தால் ஒரு முறை ஆசைக்கேற்ற உருவம் கொண்டு பூமி வந்தால், 1.75 அடி எல்லைக்குள் உலகத்திற்கு பொதுமறை ஒன்றும் தந்தால், தமிழ் மாமுனி வேஷம் கட்டியிருந்த அன்னையைத்தான் வரலாறு என வள்ளுவன் எழுதி கொண்டது. வயதான பாட்டியாக வாழ்ந்தால் கொஞ்ச நாட்கள். ஆத்திச்சூடியும் உலக நீதியும் தந்த அவளை அவ்வை என அகராதி குறித்துக் கொண்டது. முண்டாசு கட்டி நடந்தால், புரட்சி எண்ணங்களோடு புரண்டால் பாரதி என பாமரனும் அழைத்தான். விதவிதமாய் வேஷம் கட்டியவளுக்கு ஆசை மட்டும் தீர்ந்த பாடில்லை. முகம் காட்டும் கண்ணாடி முன் நின்றவளுக்கு இப்போது வித்தியாசமாய் ஒரு ஆசை வந்தது. நாம் குறுந்தாடி வைத்தால் எப்படி இருக்கும் என்பதே அந்த ஆசை. அப்படி குறுந்தாடி வைத்து குவலயம் வந்த தமிழ் அன்னையைத்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்கிறோம் நாம். குறில் எழுத்தை அம்பாக்கி நெடில் எழுத்தை வில்லாக்கி கவி தொடுத்தவர் கவிக்கோ. உயிர் எழுத்தையும் மெய்யெழுத்தையும் ஆயுத எழுத்தாக மாற்றி காட்டியவர் கவிக்கோ. அண்டத்திற்கே ஆற்றல் தரும் கவியாற்றல் கொண்ட கவிக்கோவே, சிறு துளிக்குள் பேரண்டம் சிலிர்க்கும் நெறிகள் தந்த நீர் எங்கள் பார்வையில் வாழ்த்துக்குரிய வள்ளுவர். 30 காதைகளில் 3 நீதிகள் சொன்ன சிலம்பின் அதிகாரத்தை பால் நகையால், வெண்முத்த பல்நகையால், கண்ணகியால், கால் நகையால், வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை என 4 வரிகளில் இளம் தலைமுறையிற்கு சிலாகித்து சொன்ன நீர் 20ஆம் நூற்றாண்டு இளங்கோவடிகள். வாகிசா கலாநிதி கீவாஜா ஒரு முறை சொன்னார், கம்பனுக்கு தோன்றாத கற்பனைகள் ரகுமானுக்கு தோன்றுகிறது என்று. உண்மைதான். கம்பனின் அரசியல் கோட்பாட்டை ஆய்வு செய்து அவனையே மறுவாசிப்பு செய்த நீர் எங்களை மடைமாற்றம் செய்த கம்பன். எட்டயபுரத்தில் இரட்டை பிரசவம், ஒன்று பாரதி, இன்னொன்று புதிய தமிழ் என்றாய் நீ. கூடல் நகம் மட்டும் என்ன கொக்கா, உன்னை பெற்றதால் புதிய தமிழுக்கு ஹைக்கூ, கசல், சூபி, நஜும், கவாலி என ஒரே பிரசவத்தில் 5 பிள்ளைகள். அந்த 5 பிள்ளைகளோடு உறவாட வழிதந்த நீரே எங்கள் பாரதி. மரபு கவிதையின் வேர் பார்த்த நீ புது கவிதையின் மலர் பார்த்தாய் என்கிறார்கள். மலர் மட்டுமா பார்த்தாய்? அறிவை விரிவு செய்து அகண்டமாக்கினாய். விசால பார்வையால் மக்களை விழுங்கினாய், புரையோடி போன வழக்கங்களை கீறி பதம் பார்த்தாய், மானுட சமுத்திரமாய் எங்களை மாற்றிய நீர் நாங்கள் கரம் தொட்ட புரட்சி கவி பாரதிதாசன். கலீல் ஜிப்ரானை போல் தமிழில் எழுத எவரும் இல்லையே என்றிருந்த ஏக்கம் இப்போதில்லை எமக்கு, இதோ அப்துல் ரஹ்மான் வந்துவிட்டார் என்றாராம் கண்ணதாசன். கவியரசரின் பேரறிவுக்கு நீர் கலீல் ஜிப்ரான். கவிதை வரிகளுக்கிடையே தத்துவம் வைக்கும் சூட்சமம் தெரிந்த நீரே எமக்கு கண்ணதாசன். ஒவ்வொரு இதய துடிப்பும் நீ கதவு தட்டும் ஒலியாகப்படுகிறது. என்ன அழகான காதல் கவிதை உங்களுடையது. எனவேதான் உங்களுக்குள் பார்க்கிறேன் எங்கள் வாலிப கவிஞர் வாலியை. கண்டும் கேட்டும் உண்டும் நுகர்ந்தும் உணர்ந்தும் வாழ இயற்கை தந்த ஐம்புலனாய் நாங்கள் உணர்ந்த கவிக்கோ நீங்கள். சோதனை முயற்சிகளின் ஊற்று கண்ணாய் சென்று சாதனை முற்றத்தில் தோற்காது வென்று உயிர் காற்றை முகரும் மூக்கு போல நின்று எம்மை தேற்றுவாய் கவிதை வழி அன்னை போல் உயிராய் மெய்யாய். எனவேதான் சொன்னேன் கவிக்கோவே இயற்கை தந்த ஐம்புலனாய் நாங்கள் உணர்ந்த கவிக்கோ என்று. நீ ஆலாபனை செய்த பித்தன், பாலை நிலாக்களாய் வாழும் பலரின் நேயர் விருப்பம், சொந்த சிறைகள் கட்டி உறங்கும் அழகிகளுக்கு கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, நீங்கள் நெருப்பை அணைக்கும் நெருப்பு என மின்மினிகளால் கடிதம் எழுதிய ரகசிய பூ. கரைகளே நதியாவது இல்லை என்று தொலைபேசி கண்ணீர் வடித்த முட்டைவாசிகள் சிலருக்கு மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என பறவையின் பாடல் போல நம்பிக்கை தந்த ஏகாந்த பயணி நீ. எங்களுள் பலருக்கு நம்பிக்கை தந்த ஏகாந்த பயணியே, கல்லூரி காலங்களில் உங்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய நிகழ்வுகள் நினைவில் சில உண்டு. ஆய்வுக்காக அலைபேசியில் அழைத்து பேசிய தருணங்கள் பல உண்டு. 2-3 முறை உங்கள் இல்லம் வந்து தொந்தரவு செய்ததும் உண்டு. இந்த வயதில் உங்களுக்கு காதல் கவிதை அவசியமா? இந்த வயதில் உங்களுக்கு காதல் கவிதை அவசியமா என்று அறிவிலியாய் ஒரு முறை உங்களிடம் கேட்டேன். சங்கடமின்றி சட்டென்று பதில் சொன்னீர்கள். இந்த வயதில் உங்களுக்கு காதல் கவிதை அவசியமா என்று அறிவிலியாய் ஒரு முறை உங்களிடம் கேட்டேன். சங்கடமாய் சட்டென்று பதில் சொன்னீர்கள். பின்னாளில் நூல் ஒன்றிலும் அதை பதிவு செய்தீர்கள். நீங்கள் சொன்ன பதில் இதுதான்: இந்த வயதில் தான் என்னால் மாமிச அழுக்கு இல்லாமல் காதல் கவிதைகளை எழுத முடிகிறது என்று. இந்த வயதில் தான் என்னால் மாமிச அழுக்கு இல்லாமல் காதல் கவிதைகளை எழுத முடிகிறது என்று உங்களிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அறிவிலி என்னில் கேள்விகள் ஆயிரம் இருக்கின்றன. உங்களிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அறிவிலி என்னில் கேள்விகள் ஆயிரம் இருக்கின்றன. மறுமொழி சொல்ல மா கவிக்கோவே நீங்கள் தான் இல்லை. நன்றி.